வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் 13 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் ஆன்ம விழிப்பு என்பது குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். பொதுவாக நாம் மனம் என்றால் என்ன என்று கேட்டால் அதற்கான பல்வேறுபட்ட விளக்கங்களை பல்வேறு நிலையில் இருப்பவர்கள் தருவார்கள். அதிலும் குறிப்பாக மனவளக்கலை பயின்றவர்களை கேட்டால் மனம் என்பது உயிரின் படர்க்கை நிலை என்று பதில் சொல்லிவிடுவார்கள். ஆனால் அந்த படர்க்கை நிலை உயிர் என்கிற அந்த விளக்கத்தை எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறார்களா என்றால் கொஞ்சம் அச்சம்தான், ஐயம்தான். அதற்காகவே சொல்கிறேன். உயிரின் படர்க்கை நிலை என்பது என்னவென்றால், மனமானது என்னவென்றால் புலன்கள் வழி இயங்குகிற போது உயிராற்றலை கொண்டுதான் அங்கே உணர்வாக, ஒளியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக என்று ஐ உணர்வுகளையும் பெற்று அனுபவித்து அது தன்னிடத்திலே சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறது அனுபவமாக. அதுவே மலரும் போது பிற்பாடு மனமாக, எண்ணமாக, எண்ணங்களின் தொகுப்பே மனமாக வருகிறது. அதனால தான் உயிரின் படர்க்கை நிலை மனம் என்று சொல்கிறார். எனவே மனிதன் என்பவன் புலன்கள் வழியே இயங்கும் போது மனமாகிறான். அந்த உயிரின் உள்ளே அடங்கி உயிரின் மீது உள்ளொடுங்கி நிற்கிற பழக்கத்திற்கு வந்துவிட்டால் அங்கே அந்த மனிதனே ஆன்மாவாக ஆகிறான் என்பதுதான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் கூறுகிற அற்புதமான விளக்கமாகும். எனவே ஒரு மனிதன் புலன்கள் வழி இருந்தது போதும், மனம் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் திசை திருப்பி மடை மாற்றி மெல்ல மெல்ல அது உயிரின் மீது ஒடுங்குகிற பயிற்சி முறையை மேற்கொண்டால் அங்கே ஒரு ஆன்ம விழிப்பு நிலை ஏற்படும். அது என்னவென்றால் மனமும் ஆன்மாவும் உயிரும் எல்லாம் ஒன்றுதான், எல்லோரிடத்திலும் இருப்பது அதுவேதான் என்கிற நிலை வருகிற போது அங்கே அன்பு, பிற உயிரின் மீது மதிப்பு, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அந்த எண்ணம் எல்லாம் எழும். அதுதான் ஆன்ம விழிப்பு நிலை என்று அற்புதமாக விளக்குகிறார். அந்த முறையினை கற்றுத்தருகிறது குண்டலினி யோகம். அதிலும் எளிய முறை குண்டலினி யோகமாக நமக்கு மனவளக்கலை இருக்கிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.